எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணம் போயிருப்பீங்க. அதில் தவிர்க்கவே முடியாத ஒரு இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த tollgate தான். அந்த tollgateல நிறைய மாற்றங்களாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக ஃபாஸ்டேக். ஃபாஸ்டேக் எது கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதில் தடை இல்லாத ஒரு போக்குவரத்து வேணும், நெரிசல் இல்லாத போக்குவரத்து வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி அதில் சில போக்குவரத்து நெரிசலும் tollgateலேயே இருக்குது. அதை போக்குற வகையில் தான் GIS அடிப்படையில் ஒரு சாஃப்ட்வேரை மானிட்டர் பண்ணுறதுக்காக உருவாக்க போகிறாங்க மத்திய அரசு. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுமார் நூறு சுங்கச்சாவடிகளை கண்காணிக்க இதன் மூலமாக தேசிய நெடுஞ்சாலை கழகம் முடிவு செஞ்சிருக்காங்க. இப்போ டோல் பிளாசாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருந்தால், அதாவது அவங்க எதிர்பார்க்கப்பட்ட அந்த வரம்பை விட அதிகமாக இருந்தால் இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணுன்னா மானிட்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். லைவ் டெலிகாஸ்ட் அமைப்பு மூலமாக நெரிசல் கண்காணிக்கப்பட்டு அதுக்கான எச்சரிக்கைகள் விடுக்கப்படும். டோல் பிளாசாஸ்ல தடையற்ற இயக்கத்தை மேம்படுத்த Indian Highway Management Corporation Limited ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது வாகனங்கள் காத்திருக்கிற நேரத்தை ரியல் டைம் மானிட்டரிங் சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலமா இணையம் வழியா சுமார் நூறு சுங்கச்சாவடிகளை என்ஹெச்ஏஐ ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக ஒன் ஜீரோ டபுள் த்ரீ அப்படின்ற ஒரு ஹெல்ப்லைன் இருக்கு. அதன் மூலமா கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நூறு சுங்கச்சாவடிகளை ஷார்ட்லிஸ்ட் பண்ணி அதில் இது ட்ரையலை மேற்கொள்ள போகிறாங்க. ஒருவேளை இந்த மாடல் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா நூறு இரநூறு ஆகும், இரநூறு அப்படியே விரிவடையும். இந்த மாடல் எப்படி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க அந்த நூறு சுங்கச்சாவடிகளில். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்ததுக்கப்புறமா அது அப்படியே கொஞ்சமாக கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இது டோல் பிளாசாவுடைய பெயர் மற்றும் இருப்பிடத்தை ஆய்வு செய்யும். அது மட்டும் இல்லாமல் டோல் பிளாசால எத்தனை கியூ இருக்குது, வெயிட்டிங் டைம் என்ன, வாகனத்துடைய வேகம், அப்படி எல்லாத்தையுமே கணக்கிடும். இந்த சாஃப்ட்வேர் இதுக்கான எச்சரிக்கை தகவல்களை குறிப்பிட்ட tollgate ஓட பகிர்ந்துக்கும். டோல் பிளாசாவில் வாகனங்களுடைய வரிசை நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக இருந்தால் உடனே எச்சரிக்கை அனுப்பப்பட்டு ரூட் மாற்றப்படும். இதன் மூலமாக வர நாட்களில் டோல்கேட்ஸில் டிராஃபிக் குறையும் நம்பப்படுது. இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணும்னா குறிப்பிட்ட அந்த tollgate ஓட இடத்த காட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எந்த இடத்துல அது இருக்குது அப்படின்றத காட்டும். முக்கியமாக அந்த ரியல் டைம் மானிட்டரிங் தான் இந்த சாஃப்ட்வேருடைய ஒரே மிஷனாக இருக்குது. எவ்வளோ நீளத்துக்கு வாகனங்கள் போகுது அப்படின்ற தகவலை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு வாகனம் புதுசாக வந்து நிற்குதுன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு வந்து காத்திருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலையும் இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தூரம் வாகனம் நிற்கலாம், எவ்வளோ தூரத்துக்கு வாகனத்தை காத்திருக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு விதிமுறை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கிட்ட இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த சாஃப்ட்வேர் ஒவ்வொரு மணி நேரமும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரத்துடைய டிராஃபிக்கையும் இது ரிப்போர்ட் பண்ணும். ஸோ ஒவ்வொரு மணி நேரம் இல்லாமல் ஒவ்வொரு நாள் இல்லாமல் ஒவ்வொரு வாரத்துடைய டிராஃபிக் ரிப்போர்ட்டும் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக என்ன ஆகும்னா ஒவ்வொரு வருடத்துடைய டிராஃபிக் ரிப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ இந்த சாஃப்ட்வேருடைய மிகப்பெரிய பலமே இந்த போன வருஷத்துடைய டிராஃபிக் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து ரியல் டைமில் கண்டுபிடிச்சி அதை கம்பேர் பண்ணும். இப்போ அதில் என்னென்னலாம் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு அதிகாரிகள் ஆய்வு செய்வாங்க.
அப்புறமா அதுக்கேற்ற மாதிரி என்ஹெச்ஏ அதிகாரிகள் அதில் வந்து தீர்வு காணுவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஒவ்வொரு பகுதியில் வெப்பநிலை எப்படி இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிற வகையில் இந்த சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல வெதர் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இதை அப்டேட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலமாக என்ன ஆகிடும்னா, மழைக்காலத்தில் நம்ம எந்த அளவுக்கு காத்திருக்கலாம், அதோடைய வெயிட்டிங் டைம் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி பயணத்தை மேற்கொள்ளலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உள்ளூர் பண்டிகை மற்றும் கவர்மெண்ட் ஹாலிடேலாம் இருக்குல்ல, இதன் மூலமாக நிறைய இடத்துல டிராஃபிக் ஆகும்ல, அதை கூட நம்ம அப்டேட் மூலமாக இந்த சாஃப்ட்வேரில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல வந்து இந்த பண்டிகை மூலமாக டிராஃபிக் ஜாம் ஆகுது அப்படின்னு இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சாஃப்ட்வேருடைய மெயின் மோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியல் டைமில் என்ன நடக்குது அப்படின்றது தான் கான்செப்டே. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நூறு tollgateல முன்னெடுக்க போகிறாங்க. அது எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்து இது ரியல் டைமில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றத பார்த்து தான் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்த விட ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னா, இந்த tollgate இல்லாத அளவில் பிளான் பண்ணுறாங்க. அதாவது ஜிபிஎஸ் அடிப்படையில், சேட்டலைட் அடிப்படையில் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அது வந்து சீக்கிரமாக நடக்க தான் போகுது. ஸோ மத்திய அரசுடைய மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த tollgate மூலமாக அதிகமாக வசூல் செய்யப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை டோட்டலாக டெமாலிஷ் பண்ணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமே. அதோடைய ஒரு முதல் படி தான் இந்த மாதிரியான சாஃப்ட்வேர். அதுக்கப்புறமா ஜிஎன்எஸ்எஸ் பேஸ்ட் tollgate அப்படின்ற மாதிரி கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.